இன்றைக்கி நம்ம ருசியான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியாச்சு. ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு தக்காளி கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ரோஸு, அன்னாச்சி முக்கு. இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி மொக்கு, ரெண்டு துண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ரோஸு. இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகா நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நறுக்கி வச்ச தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா எல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலரியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மீல் மேக்கர் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்து நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம குக்கர் போட்டு மூடிக்கலாம். வெயிட் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. பத்தே நிமிஷத்தில் ருசியான தக்காளி சாதம் செஞ்சாச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.